அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிருவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்குதுங்க.
இந்த வீடியோ பதிவு முழுமையாக மீனம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. மீனம் ராசிக்காரங்க கருணை, அன்பு, பாசம், உணர்ச்சி மற்றும் ஆன்மீகம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. இவங்க மென்மையான மனதுக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. கலை உணர்வு மற்றும் ஆன்மீகத்துல ஈடுபாடு கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. நீதி நேர்மைக்கு துணை போகக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. மற்றவர்களுக்காக தெய்வத்திடம் வேண்டிக் கொள்ளக்கூடியவர்களாகவும் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க இருக்காங்க. சுக்கிர பகவான் கடகம் ராசிக்கு மாறதுனால மீனம் ராசிக்கு ஜாக்பாட் அடிக்க போகுதுங்க. சுக்கிரன் கலை, ஆர்வம், சுகபோக வாழ்க்கை, சொத்து, கார், வீடு போன்ற சகல விதமான சுகத்துக்கும் காரகனா இருக்காருங்க. சுக்கிரனும் குருவும் சுபகிரகங்கள் என்பதால சுப கிரகமான சுக்கிரன் சுப கிரகமான குருவின் வீட்டுக்கு போவது உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை அடுக்கடுக்கா கொண்டு வந்து சேர்க்குங்க.
மீனம் ராசிக்கு சுக்கிரன் மூணாம் மற்றும் எட்டாம் வீட்டுல அதிபதியா இருக்காருங்க. மூணாம் வீடு தைரியம், உடன் பிறப்புகள், முயற்சியை குறிக்குதுங்க. எட்டாம் வீடு ஆயில், மர்மம், விபத்து, மாற்றத்தை குறிக்குதுங்க. சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தா அதிர்ஷ்டம், செல்வத்தை கொடுப்பாருங்க. கெட்ட இடத்துல இருந்தா உறவுகள்ல சிக்கல், செலவு, மனஸ்தாபத்தை ஏற்படுத்துங்க. சுக்கிர பகவான் திரிகோணத்தில் அமர்ந்திருப்பது சிறப்பான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. சுக்கிரனும் புதனும் நண்பர்களுங்க. ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருப்பதால குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. ஐந்தாம் இடத்துல இருக்கும் சுக்கிர பகவான் பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறாருங்க. முயற்சிகளால் அனைத்து விஷயங்களிலும் வெற்றி கிடைக்க போகுதுங்க.
உங்க ஜாதக கட்டத்துல சுக்கிரன் எங்கிருக்கிறார் அப்படிங்கிறத பாருங்க. ராகு, கேது, சனி, செவ்வாய் போன்ற அசுர கிரகங்களின் கூட்டணி இல்லாம இருந்தா சோதனைகள் வந்தாலும் சாதிக்க முடியும் உங்களால. ஒருவேளை கூட்டணி இருந்தா வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டம் வரதான் செய்யும். நீங்க கொஞ்சம் பார்த்து நிதானமா பயப்படாம இருக்க கத்துக்கோங்க. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. எட்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல அமர்வது குழந்தைகள் உங்களை விட்டு பிரிந்து விடுதிகள்ல தங்கி படிக்கும் அமைப்பு வரப்போகுது. அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தா வெற்றி கிடைக்கும். வேலையை விடாம இருக்கிறது நல்லதுங்க. கலைத்துறையில இருப்பவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்குங்க. அரசாங்க கடன், வங்கி கடன் கிடைக்கும். வீடு, வண்டி, வாகனம் வாங்கும் எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகுங்க. திருமணமானவர்களுக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். கணவன் மனைவி உறவு பலப்படும். தாமதமான திருமண முடிவுகள் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் செய்பவர்கள் புதிய கிளைகள் தொடங்குவீங்க. கலை, மீடியா, இசை, ஃபேஷன் போன்ற துறைகள்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. அரசாங்க வேலை ஈஸியா உங்களுக்கு கிடைக்குங்க. செலவுகள் அதிகமாகும். ஆடம்பர செலவுகளை குறைக்கணுங்க. உணவு விஷயத்துல கவனமா இருக்கணுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல அலங்காரம் பண்ணி அம்மனை வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. சுக்கிர பகவானுடைய அமைப்பு திருமண வாழ்க்கையில அன்பையும் இணக்கத்தையும் அதிகரிக்குங்க. குடும்பத்துல சந்தோஷமான விஷயங்கள் நடக்குங்க. உறவுகள் நெருக்கமாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் வேலையில முன்னேற்றம் இருக்கும். லட்சுமி தேவி முருகனை வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாம போயிருங்க.
மீனம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு. சுகஸ்தானத்துல புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு. ரண ருண ரோகஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. சப்தமஸ்தானத்துல நம்மளுடைய சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இந்த மாதம் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த கிரகநிலை மாற்றத்தினால இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சு. உங்க மனசுல இருக்கக்கூடிய அனைத்து குழப்பங்களும் காணாம போக போகுது. மனசுல ஒரு தெளிவு பிறக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள் வாழ்க்கையில தடை, தாமதம், துன்பம், கண்ணீருங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா, பிடிச்ச ஆடைகளை உடுத்துறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைச்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை, கண்ணீர், துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. சந்தோஷமும் நிம்மதியும் உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நிலைச்சிருக்க போகுதுங்க. அதிகாலையில மூணு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள அலாரம் இல்லாம நீங்க எழுந்தீங்க அப்படின்னா அந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரங்க. அந்த நேரத்துல நீங்க அலாரம் வைக்காம எழுந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில அதிசயங்கள் எல்லாம் நடக்க போகுதுன்னு அர்த்தங்க. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நீங்க வீணாக்காதீங்க. கிழக்கு திசையை நோக்கி உட்கார்ந்து உங்கள் வாழ்க்கையில நடக்க வேண்டிய விஷயங்களை பிரபஞ்சத்துக்கு உணர்த்துங்க. உங்க வாழ்க்கையில நீங்க நினைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்குங்க. ராசி மண்டலத்துல நம்முடைய மீனம் ராசி பன்னெண்டாவது ராசியா இருக்குதுங்க. மீனம் ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவங்க மீனம் ராசியை சேர்ந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், மீனம், ரிஷபம், மகரம் இவங்க எல்லாரும் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மீனம் ராசியில பிறந்தவங்க இயல்பாகவே இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகளை நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய பேச்சுக்கு திறமை இருக்குதுங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. மீனம் ராசி இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமா இந்த மாதம் திருமணம் தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துல உயர்ந்த இடத்துக்கு போக போறீங்க.
மீனம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய உபாதைகள் அகலப்போகுது. எல்லாவற்றிலும் இருந்து வந்த மனக்கவலை நீங்க போகுது. வாகனத்துல செல்லும் போது எச்சரிக்கையோட போகணுங்க. தாயின் உடல்நிலையில கவனமா இருக்கணுங்க. திட்டமிட்டபடி காரியங்களை செஞ்சு முடிக்க போறீங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே வெற்றியில போய் முடிய போகுதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலா உழைக்க வேண்டி இருக்கும். இருந்தாலும் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய கலை திறமையை வெளி உலகிற்கு வெளிப்படுத்தக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் காணாம போக போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலவ போகுது. மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்படக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
மீனம் ராசிக்காரர்களே, அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதல் நட்சத்திரம் பூரட்டாதி நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் எல்லாம் வரப்போகுது. பண விஷயங்கள் எல்லாம் தாராளமா இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்களுடைய தேவைகளையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களின் தேவைகளையும் நீங்க பூர்த்தி செய்து கொள்ள போறீங்க.
அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்துல இருந்த வீண் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி குடும்பத்துல அமைதி ஏற்பட போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்பு மாற போகுதுங்க. விருந்தினரின் வருகை உங்க குடும்பத்துல இருக்க போகுதுங்க. குடும்ப செலவுகள் குறைய போகுதுங்க. பிள்ளைகள் உங்களது ஆலோசனைகளை கேட்க போறாங்க. உங்களுடைய தேவைகள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது. அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு இருந்த தடை நீங்க போகுது. எதிர்ப்புகள் விலக போகுது. பண வரத்து கூட போகுது. குடும்பத்தினர் தொடர்பான கவலைகள் நீங்க போகுது. குடும்பத்தினருடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறைய போகுது. வழக்குகள் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது. தாய் வழி உறவுகளின் மூலம் உங்களுக்கு வரவேண்டிய தாய் வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேர போகுதுங்க. உங்களுடைய அப்பா வழி சொந்தங்களின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. உங்க வாழ்க்கையில இனி சந்தோஷம் மட்டும் நிலைச்சிருக்க போகுதுங்க. கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும்.
மீனம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள்னு பார்த்தா பச்சை நிறம், ஊதா நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு எட்டுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், முல்லை மலருங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய மனசு போல உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில்.